இந்தியாவுக்கு எந்த அளவுக்கு ஏற்றுமதி முக்கியமோ அதே அளவுக்கு இறக்குமதி முக்கியம். இறக்குமதியில் நாம் பல பொருட்களை சொல்லலாம். அதில் முக்கியமானது ட்ரை ஃப்ரூட்ஸ். இந்த மாதிரி ட்ரை ஃப்ரூட்ஸை நாம் ஆப்கானிஸ்தான்லேருந்து நிறைய இம்போர்ட் பண்ணுறோம். அங்கே தான் வந்து குவாலிட்டியான ட்ரை ஃப்ரூட்ஸும் கிடைக்குது, அதே நேரத்தில் விலையும் குறைவாக கிடைக்குது. பக்கத்து நாடு அப்படின்றதுனால டிரான்ஸ்போர்ட் சார்ஜஸும் வந்து ரொம்ப கம்மி. இந்தியா பாகிஸ்தான் பிரச்சனை எப்போ கொஞ்சம் அந்த ட்ரேடு வந்து ஓரளவுக்கு பாதிக்கப்பட்டுச்சு அப்படின்னே சொல்லணும். ஆனால் இப்போ திருப்பி பழைய மாதிரி ரெஸ்யூம் ஆகிடுச்சு. இப்போ செரி பழம் வந்து அங்கே அதிகமாக விளையுது. ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா 50 டன் அளவுக்கு செரி பழம் இப்போ எக்ஸ்போர்ட் ஆக ரெடியாக இருக்குது. இந்தியாவில் இதுக்கான தேவை பெரிய அளவில் இருக்குது. காஷ்மீர்லேயும் கூட செரி பழம் கிடைக்கும். ஆனால் அந்த செரி பழத்தை விட ஆப்கானிஸ்தான்லேருந்து வரக்கூடிய செரி வந்து குவாலிட்டி நல்லாயிருக்கும், அதே நேரத்தில் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். அதை இந்திய மக்கள் விரும்பி வாங்குகிறாங்க. இந்த மாதிரி ட்ரை ஃப்ரூட்ஸை நாம் சோர்ஸ் பண்ணுறதுக்கு சிலர் வந்து கல்ஃப் ரீஜனுக்கு போவாங்க, சிலர் வந்து USA மாதிரி நாடுகளுக்கு போவாங்க. ஆனால் பெஸ்ட்டு எது அப்படின்னு சொல்லி பார்த்தா ஆப்கானிஸ்தான் தான். பல்வேறு ட்ரை ஃப்ரூட்ஸ் அங்கே கிடைக்கும். அங்கேருந்து நாம் பை ட்ரக்கே வந்து இந்தியாவுக்கு கொண்டு வந்துடலாம். ஸோ அந்த அளவுக்கு வசதி இருக்குது, தரம் நல்லா இருக்குது, விலை குறைவாக இருக்குது. ஸோ இந்த ட்ரேட் அப்படின்றது வந்து இந்தியாவுக்கும் வேறு சில நாடுகளுக்கும் ஏற்கனவே இருக்கக்கூடிய பிரச்சனைனால அப்பப்போ கொஞ்சமாக பாதிக்கப்படும். ஆனால் அந்த பாதிப்பை வந்து ரெண்டு நாடுமே விரும்புறதில்லை. ஈவன் தலிபான் ரூலிங்க்கு வந்தப்போ கூட உள்நாட்டு வர்த்தகம் பாதிக்கக்கூடாது, குறிப்பாக இன்டர்நேஷ்னல் ட்ரேடு பாதிக்கக்கூடாது அப்படின்ட்டு அங்கேருந்து எந்தெந்த நாட்டுக்கெலாம் ஏற்றுமதி நடக்குதோ அதையெல்லாம் பூஸ்டப் பண்ண பார்த்தாங்க. அப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ளைட்டு கிடையாது, அவங்க வந்து பை ஏர் ஷிப்மெண்ட் அப்படின்றது பண்ண முடியாது. ட்ரக்கு மூலியமாக தான் வந்து எக்ஸ்போர்ட் பண்ண முடியும் பை ரோடு. ஆனால் அதை எந்த வகையிலையும் டிஸ்டர்ப் பண்ணிடாத அளவுக்கு அவங்க தங்களோட ரூலிங்கை வந்து ஆரம்பித்தாங்க. அப்பவுமே நான் அதை பற்றி ஒரு வீடியோவும் போட்டிருந்தேன். ஸோ அதனால் ஒரு நாட்டோட பொருளாதார சுழற்சி அப்படின்றது வர்த்தகத்தில் தான் இருக்குது. நமக்குள்ளே எந்த பிரச்சனை இருந்தாலும் அந்த பிரச்சனையை தனியாக பேசிக்கிடுவோம், அது வர்த்தகத்தில் பிரதிபலிக்கக்கூடாது அப்படின்னு எண்ணக்கூடிய நாடுகளில் ஆப்கானிஸ்தானும் ஒன்று. ஸோ அதனால் இன்றைக்கும் நாம் அங்கேருந்து ஸ்மூத்தாக இந்த பிஸ்னஸை இம்போர்ட் பண்ணி இந்தியாவில் பொருட்களை விற்கிறதுக்கான வாய்ப்பு நமக்கு இருக்குது. ஸோ சரியான சப்ளையரை கண்டுபிடிச்சி சரியான ப்ராடக்டை தேர்ந்தெடுத்து இந்திய மார்க்கெட்டுக்கு இம்போர்ட் பண்ணி நாம் அதை இங்கே பிஸ்னஸ் பண்ணோம் அப்படின்னா நல்ல லாபம் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. இப்போதைக்கு நமக்கு டிமாண்ட் இருக்கக்கூடிய ப்ராடக்ட் எதுன்னு சொல்லி பார்த்தா செரி பழங்கள்.